இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்கிறதிலே மிக்க மகிழ்ச்சி உள்ளவனாக இருக்கிறேன். இந்த நாளிலும் கூட தியானத்திற்காக எந்த இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நாம் பிரசங்கிக்கிறோம், இதுதான் இன்றைக்கு நம்மளுடைய தியானமாக இருக்க போகிறது. நீங்க கேட்கலாம், எந்த இயேசு கிறிஸ்துவையா? வேதம் சொல்லுகிற இயேசு கிறிஸ்துவை தானே நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மைதான். ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல ஒரு முக்கியமான வார்த்தையை நமக்கு தருகிறார். அது என்ன? நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். நல்லா கவனிச்சுக்குங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னையும் தன்னோடு கூட இருக்கக்கூடிய மற்ற சீஷர்கள் அல்லது மற்ற அப்போஸ்தலர்கள் எல்லோரையும் சேர்த்து நாங்கள் என்று பேசுகிறார். நாங்களோ கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் என்று எழுதவில்லை, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம் என்று எழுதுகிறார். அப்ப இதில் ஒரு தனித்துவம் இருக்கிறது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்க முடியும். சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிப்பதற்கும் வெறுமனே இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்கிறது. இன்றைக்கு நாம் எந்த இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம்? அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவையா? அந்த இயேசு கிறிஸ்துவை பிரசங்கிப்பது தான் நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, இன்னும் சில வசனங்களை உங்களுக்கு இதற்கு ஆதாரமாய் வாசித்து காண்பிக்கிறேன். அதே ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம் பாருங்க. இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் நீங்கள் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன். அர்த்தம் என்ன? சிலுவையில் அறையப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவை தவிர வேற நீங்க எதுவுமே அறிந்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை அப்படிங்கிறார். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டது நமக்கு போதுமா? அவர் சிலுவையில் அறைந்தார், அவ்வளவுதானே, முடிஞ்சு போச்சே. இல்ல, இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார் அப்படிங்கிறது ஒற்றை வாக்கியமாக இருந்தாலும் கூட அந்த சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்ததான ஆழமான சிந்தனைகள் நம்மளுடைய வாழ்க்கையையே புரட்டி போடக்கூடியவைகளாக இருக்கின்றன. இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவை எதை பறைசாற்றுகிறது? அந்த சிலுவையினுடைய நோக்கம் என்ன?
இந்த சிலுவை பொதுவாக யாருக்கு கொடுக்கப்பட்டது அன்றைக்கு? இப்படியெல்லாம் தியானிக்கும் பொழுதுதான் பவுலுடைய வார்த்தையினுடைய முக்கியத்துவம் நமக்கு தெரிய வருகிறது. இயேசு கிறிஸ்துவை மற்ற இடங்களிலேயும் ஆவியானவர் அப்படியே நமக்கு வெளிப்படுத்துகிறார். உங்களுக்கு சில வசனங்களை வாசித்து காண்பிக்கிறேன். அப்போஸ்தலர் நான்காம் அதிகாரம் பத்தாவது வசனம். உங்களால் சிலுவையில் அறையப்பட்டவரும் தேவனால் மரித்தோரிலிருந்து எழுப்பப்பட்டவருமாகிய நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இவன் உங்களுக்கு முன்பாக சொஸ்தமாய் நிற்கிறான் என்று உங்கள் எல்லாருக்கும், இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருக்கும் தெரிந்திருக்க கடவது. அடுத்து அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனம். ஆகையினால் நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவையே தேவன் ஆண்டவரும் கிறிஸ்துவும் ஆக்கினார் என்று இஸ்ரவேல் குடும்பத்தார் யாவரும் நிச்சயமாய் அறிய கடவர்கள் என்றான். முன்னாடி வாசித்த வசனத்திலையும் சரி, சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்து என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். அடுத்து அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தாறுல வாசிச்சோம், நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவைத்தான் தேவன் கிறிஸ்துவாய் மாற்றி இருக்கிறார். அப்ப இவர்கள் வலியுறுத்தி சொல்லுவது என்னன்னு கேட்டீங்கன்னா, சிலுவையில் அறைந்த இயேசுவை பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் ரொம்ப தெளிவாய் சொல்கிறார், நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை பிரசங்கிக்கிறோம். அன்றைக்கு சிலுவை என்று சொன்னாலே மக்களுடைய மனதுல ஞாபகத்துக்கு வர்றது என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் ஞாபகத்துக்கு வர்றது அவமானம். ஏன்னா சிலுவையினுடைய மரணம் என்பது நாம இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஏதோ இன்னைக்கு சிலர் புனித சின்னமாக சிலுவையெல்லாம் மாத்திட்டாங்க. இல்லை, அப்படி இல்லை. அன்றைக்கு சிலுவை என்று சொல்லுவது மிக கொடூரமான குற்றவாளிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய ஒரு தண்டனையினுடைய இடம். மிக மோசமான தவறு செய்யக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட ஒரு தண்டனை. அது ஒரு கொடூரமான சாவு, அது ஒரு அவமான சின்னம். அந்த சிலுவை என்று சொன்னாலே அவமானம் தான் இருக்கும். அப்படி சிலுவையிலே மரிக்கக்கூடியவர்கள் மிக கொடூரமான பாவிகளாக இருந்தார்கள். சிலுவைன்னு சொன்னாலே மக்கள் மனதில் ஞாபகத்துக்கு வர்றது அவமானம், மிக கொடூரமான தண்டனை, மிக கொடூரமான பாவிகள் தான் அங்கே இருப்பார்கள். ஒருவேளை அந்த மரணத்துல அன்றைக்கு இருந்த யாரோ ஒருவர் வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் அந்த மரணத்திற்குள்ளாக சென்றிருந்தால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க வெளியில அதை சொல்ல வெக்கப்படுவாங்க தானே. யாராவது வர்றாங்க வீட்டுக்குள்ள, எப்படிமா உங்களுடைய பையன் மரித்து போனான், இவங்க எப்படி சொல்ல முடியும், சிலுவையிலே அவன் மரித்தான் அப்படின்னு சொன்னா அது மாதிரி ஒரு அவமானம் எதுவும் கிடையாது. ஏன்னா அவன் கொடூரமான பாவியா இருந்தாதான் அந்த தண்டனையை கொடுப்பாங்க. அப்ப உண்மையிலே சிலுவையிலே மரித்திருந்தாலும் கூட யாரும் அந்த உண்மையை வெளியே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவமானப்படக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏன் இன்றைக்கும் கூட நம்மளுடைய நாட்டில் தூக்கு தண்டனை மிக மோசமான ஒரு குற்றவாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தண்டனையாக இருக்கிறது. ஒருவேளை நம்மளுடைய வீட்டில் யாரோ ஒருவர் அது மாதிரியான ஒரு தண்டனையை அனுபவிச்சிருந்தா நாம வெளியில தைரியம் அதை சொல்லிட்டு தெரிய முடியுமா? அவமானமா எண்ணுவார்கள் என்று சொல்லி கூனி குறுகி கொண்டு இருப்போம் அல்லவா? The same way, அதே மாதிரி தான் அன்றைக்கு சிலுவையினுடைய நிலைமை இருந்தது. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார் பாருங்க, நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம். அன்றைக்கு இருந்தவங்க யாரெல்லாம் சிலுவையில செத்தாங்களோ யாரும் வாயை திறக்காத போது இவங்க மட்டும் ஏன் வாயை திறக்கணும்? அந்த இடத்துல அறையப்பட்ட சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை ஏன் பிரசங்கிக்கணும்? முற்றிலும் முரண்பாடா இல்லையா? முரண்பாடா தான் இருக்கு. ஏன்னா சாவுகள்ல பல வகை இருக்குங்க. இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல எடுத்துக்கொள்ளலாம். சிலர் பார்த்தீங்கன்னா நார்மல், அதாவது நல்ல சாவுன்னு சொல்லுவாங்க. நார்மலாக அவர் மரித்து போனார். என்னன்னா ஒரு எழுபது எண்பது தொண்ணூறு இந்த வயதில் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுங்க, மனுஷன் அப்படியே போயிட்டாருங்க அப்படின்லாம் சொல்லுவோம். தை அதை வந்து தைரியமாக சொல்லுவோம், கொடுத்து வச்சவருங்க, யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல சாவுங்க அப்படின்லாம் பேசுவாங்க. அடுத்து கொஞ்சம் ஒருபடி மேலே போனீங்கன்னா வியாதியினாலே சாவு. இது வந்து கொடூரமான ஒரு சாவு என்று சொல்லாவிட்டாலும் கூட கிட்டத்தட்ட ஒரு வருஷம் படுக்க படுத்தியா இருந்தாருங்க, ஆனால் பரவாயில்லைங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாவு. அடுத்து இன்னும் கொஞ்சம் மேலே போனீங்கன்னு சொன்னா ஆக்சிடென்ட். இது உண்மையாகவே வேதனைக்குரிய ஒன்று. ஆனால் அதையும் வெளியே சொல்லுவதற்கு நாம தயங்குவதில்லை, விபத்துல மரித்து போயாச்சு. ஆனால் சூசைடு அப்படிங்கிற ஒரு சாவு இருக்கிறது. இந்த சூசைடு அப்படின்னு சொல்லுவதற்கு சிலர் வெட்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆனா சிலுவையினுடைய மரணம் என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து வழியே போய் ஏற்றுக்கொண்ட ஒரு மரணம். என்னுடைய பிள்ளை, என்னுடைய உறவினர்களோ அவங்களாவே சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னு சொல்லுவதற்கு எனக்கு வெட்கமா இருக்கிறது. எதற்காக நாம் வெட்கப்படுகிறோம்? மனிதர்கள் பொதுவாக இதை யாரும் செய்வதில்லை, யாரும் அதை விரும்பி போவதில்லை. பிரியமானவர்களே, சிலுவையினுடைய மரணம் என்று சொல்லப்படுகிறது கிட்டத்தட்ட அன்றைக்கு இருந்த அவமான மரணத்தினுடைய வெளிப்பாடாக இருந்தது. வாலண்டியரா கிறிஸ்துவே தன்னை அதற்குள்ளாக உட்படுத்தி கொண்டு கிட்டத்தட்ட சூசைட் மிஷன் மாதிரி தன்னையே உட்படுத்தி கொண்டது போல இருக்கிறது. அவர் நினைத்திருந்தால் தப்பித்திருக்க முடியும். ஆக மொத்தத்துல மனிதர்கள் விரும்பாத ஒரு மரணம், வெளியே பேசப்பட முடியாத ஒரு மரணம். அந்த மரணத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், நாங்கள் பிரசங்கிக்கிறோங்கிறார். அதனாலதான் அந்த வசனம் எப்படி வருகிறது? ஒன்னு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூணாவது வசனம் பாருங்க. நாங்களோ சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை பிரசங்கிக்கிறோம், அவர் யூதருக்கு இடறலாயும் கிரேக்கருக்கு பைத்தியமாயும் இருக்கிறார். யூதர்களுக்கு அது இடறலாக இருக்கிறது, கிரேக்கர்களுக்கு பைத்தியமாய் இருக்கிறது. அது என்ன யூதர்கள் கிரேக்கர்கள்? அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய யூத தேசத்திலிருந்த பிளவு ஒன்று, யூத மதத்திலிருந்து வந்த இஸ்ரவேல் ஜனங்கள், யூத ஜனங்கள். இன்னொன்னு பார்த்தீங்கன்னா மற்ற நம்பிக்கையாளர்கள், மத நம்பிக்கையாளர்கள். இந்த ரெண்டு பிரிவையும் பார்த்து அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். ஏன்னா இந்த ரெண்டு பேருமே சிலுவையினுடைய மரணம் அவமானமான ஒன்று, இவங்க எப்படி அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்களால அதை புரிஞ்சிக்கவே முடியல. ஆனால் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவை, சாதாரண இயேசுவை இல்லை, வேறு எந்த இயேசுவையும் அல்ல. அவர் எங்கே போய் அற்புதம் செய்தார் அதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், சொல்லுவதற்கு பெருமையா இருக்கும். கானாவூர் கல்யாணத்துல திராட்சரசமாய் மாற்றினார் தண்ணீரை. அடுத்து குருடர்களுடைய கண்களை திறந்தார், பேச முடியாதவர்களை பேச வைத்தார். இதையெல்லாம் சொல்லும் பொழுது நம்ம தேவனை குறித்து நாங்கள் பெருமையாக பேசுகிறோம். உண்மைதான், அது பெருமையாக இருக்கிறது. நமக்கு வெட்கப்படக்கூடிய எந்த ஒரு இடமும் அந்த இடத்துல இல்லை. உங்க சாமியை பத்தி சொல்லுங்க அப்படின்னு உடனே, எங்க சாமியா ஆயிரம் பேரை கொன்றது எங்க சாமி. இதெல்லாம் வல்லமையா? பல இடங்கள்ல நாம் இதைத்தான் வல்லமைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். பல புராணங்களும் இதைத்தான் பேசி கொண்டிருக்கின்றன. கிரேக்க கடவுள்களை பத்தி நீங்க பார்த்தீங்கன்னா அப்பல்லோ, ஹெர்குலஸ், அட்லஸ், ஹெர்ம்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரேக்க கடவுள்கள். இந்த கடவுள்களுடைய வல்லமைகளை பறைசாற்றுங்கள் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கென்று அந்த புத்தகங்கள், மத நூல்கள் என்று இருக்கும் பார்த்தீங்களா, அதுல அந்த கிரேக்க கடவுள்களுடைய புராணங்கள்னு சொன்னாலே எப்படி பூமியை அட்லஸ் தூக்குச்சு, ஹெர்குலஸ் எப்படி பூமியை தாங்கி பிடிக்குது, யாராலும் செய்ய முடியாத ஒண்ணு இவர்கள் எல்லாம் செய்ய முடிகிறது அல்லவா? அப்பல்லோ தேவன் எப்படி தன்னுடைய எதிரிகளை தீயினாலே தன்னுடைய பலத்தினாலே எப்படி அழிச்சார் தெரியுங்களா? யார் எதிரிகள்? இவங்க எங்கிருந்து வந்தாங்க? இவங்கெல்லாம் சாதாரண படைக்கப்பட்டவங்க தானே. ஒரு தேவன் படைக்கப்பட்டதை அழிக்கிறதுல என்ன ஒரு பெரிய வல்லமை இருந்து விட போகிறது? கிரேக்கர்களுக்கு இப்படிப்பட்ட தேவனை பார்த்து தான் பழக்கம். ஆனா இங்கே அப்போஸ்தலனாகிய பவுல் எதை போதிக்கிறார் பாருங்க, எதை காண்பிக்கிறார் அவங்க முன்னாடி? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்டவராக காண்பிக்கிறார், பலவீனம் உள்ளவராய் காண்பிக்கிறார், மரித்து போன இயேசு கிறிஸ்துவை காண்பிக்கிறார். இவங்கனால அதை புரிந்து கொள்ள முடியல, அது அவர்களுக்கு பைத்தியமா இருக்கிறது. ஆங்கில vedhagamam த்தில் இப்படியாய் மொழிபெயர்த்திருக்கிறார்கள், நான்சென்ஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நான்சென்ஸ், இது என்னடா அது அறிவிலித்தனமா இருக்கிறதே. எல்லாரும் உலகத்துல தங்களுடைய தேவனை எப்படி போதிப்பாங்க? அண்ட சராசரங்களையும் கூட அழிக்கக்கூடிய தேவன் என்று தானே காண்பிப்பாங்க. ஆனா இவர் என்ன பண்றாரு? சிலுவையில தொங்கக்கூடிய ஒருத்தர் வந்து நம்ம கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. பைத்தியக்காரத்தனமா இருக்கிறதே. கிரேக்கர்களுக்கு அது பைத்தியக்காரத்தனமாக இருக்கிறது, யூதர்களுக்கு இடரலா இருக்கு. ஏன் இடரலா இருக்கிறது? யூதர்களை பொறுத்த வரைக்கும் மேசியா என்றால் யார்? அவர் வேறு யாரும் அல்ல, ராஜா, தேவனுடைய குமாரன். அந்த குமாரன் என்ன செய்ய போகிறார்? எங்களுக்கு ராஜ்யத்தை மீட்டு தரப்போகிறார். இதுதான் யூதர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது.
இப்ப பவுல் போய் என்னன்னு பிரசங்கிக்கிறாரு? உங்க மேசியா அப்படிப்பட்டவர் இல்லை, சிலுவையிலே மரித்திருக்கிறார். அவங்களுக்கு ஒரு இடறல் உண்டாகிறது. என்னடா அது, இவர் போய் இப்படி போய் பேசிக்கிட்டு இருக்கிறாரு, மேசியா போய் சிலுவையிலேயாவது மரிக்கிறதாவது. பிரியமானவர்களே, நாம சிந்திக்க வேண்டும். நாம் இன்றைக்கு சிலுவை என்கிற வார்த்தையை பார்த்து பார்த்து பழகி பழகி புளித்து போன ஒன்றாய் மாறிவிட்டது. இன்றைக்கு சிலுவையை அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் பிரசங்கிக்க சொன்னார் அப்படிங்கிறதனுடைய முக்கியத்துவம் இன்றைக்கு தேவைப்படக்கூடியதா இருக்கிறது. ஏன் அப்படி? இயேசு கிறிஸ்துவினுடைய சிலுவையை அப்போஸ்தலனாகிய பவுல் பிரசங்கிச்சார் பார்த்தீங்களா? அதன் மூலமாக நாம கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? மொத்தம் ஐந்து குறிப்புகளை சுருக்கமாக உங்களிடத்துல பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்பர் ஒன், சிலுவை தேவ சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமாய் பார்க்கப்படுகிறது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யாரும் விரும்பாத ஒரு சிலுவையை ஏன் சுமக்க வேண்டும்? ஏன் அவர் வழியே போய் அதை ஏற்றுக்கொண்டார்? அவரால் தப்பிக்க முடியல அப்படிங்கிற சூழ்நிலையினாலயா? இல்லை. மற்றவர்கள் வேண்டுமானாலும் தப்பிக்க முடியாத சூழ்நிலையில சிலுவையில் அறையப்பட்டிருக்க முடியும். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையிலிருந்து எப்பொழுது வேண்டுமானாலும் தப்பித்துக் கொள்ளக்கூடியதான வாய்ப்பை தான் அவர் பெற்றிருந்தார். அவருக்கு சகல அதிகாரம் இருந்தது, அண்ட சராசரங்களையும் படைத்தவர். ஆனாலும் கூட அவர் சிலுவைக்கு சென்றதற்கு காரணம் என்ன? தன்னை அனுப்பின பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப சிலுவையை பற்றி அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பிதாவினுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்காக ஒருத்தர் மிக மோசமான உலக மக்களால் அவமானமாய் கருதப்பட்ட ஒரு இடத்தை கூட இயேசு கிறிஸ்துவால் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்ப தேவ சித்தம் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படிங்கிறத சிலுவை நமக்கு போதிக்கிறது. அப்படி என்னப்பா தேவ சித்தம் சிலுவைக்கு போற அளவுக்கு? நமக்கு நல்லா தெரியும், சிலுவையின் மூலமாக மட்டும்தான் தேவன் நமக்கும் அவருக்கும் ஒரு ஒப்புரவை ஏற்படுத்தினார். நாம அவருக்கு விரோதமாய் பாவம் செய்து தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை சுமந்து நமக்கு பதிலாக தண்டனையை ஏற்று நமக்கும் பிதாவுக்கும் ஒரு ஐக்கியத்தை அவர் ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார். அதுதான் சிலுவை. அப்ப சிலுவை தேவ சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு இடமாய் நாம் பார்க்க முடியும். நம்பர் டூ, சிலுவை தியாகத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, தியாகம் அப்படிங்கிற வார்த்தைக்கினுடைய சரியான அர்த்தம் என்ன? டிக்ஷனரியில போய் பார்த்தோம்னு சொன்னா சாக்ரிஃபைஸ் அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன, அதுல என்ன போட்டிருக்குன்னா அனிமல் சாக்ரிஃபைஸ், ஹியூமன் சாக்ரிஃபைஸ் இப்படிலாம் போட்டிருக்கிறாங்க. அதாவது விலங்குகளை பலியிடுதல். சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா காட்டுவாசிகள் மனிதர்களையே பலியிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவுதான் அதுல விளக்கம் போட்டிருக்கு. கடைசியா இன்னொரு ஒரு குறிப்பா போட்டிருக்கிறாங்க, நாம விரும்பிய ஒன்றை மற்றவர்களுக்காக விட்டு கொடுக்கிறது. நாம விரும்பிய ஒன்றை மற்றவங்களுக்காக விட்டு கொடுக்குதல், இது வந்து தியாகம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பார்த்தீங்களா? என்னதான் விளக்கம் கொடுத்தாலும் டிக்ஷனரியிலிருந்து எவ்வளவு ஆயிரம் விளக்கங்களை பார்த்தாலும் சிலுவை தியாகத்திற்கான விளக்கமாக இருக்கிறது. சின்ன பிள்ளையில நம்ம டெஸ்ட் எழுதும் போது நம்ம கொடுப்பாங்க பரீட்சை, அரும்பொருள் அறிஞ்சொற் பொருள் எழுதுக. அறிஞ்சொற் பொருள் அப்படிங்கிறதுக்கு தியாகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஈக்குவல் போட்டா சிலுவைன்னு போடலாம். ஏன் தெரியுங்களா? இயேசு கிறிஸ்து தனக்கு விருப்பமான ஒன்றை விட்டு கொடுக்கல. இயேசு கிறிஸ்து விருப்பமான ஒன்னை விட்டு கொடுத்தால் அது சாதாரணமான தியாகம். எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து விருப்பம் இல்லாத ஒன்றை ஏற்றும் கொண்டார். பாத்தீங்களா? நம்ம கிட்ட என்ன பண்ணுவோம்னா, நமக்கு பிடிச்ச ஒன்றை ஒருத்தருக்கு கொடுக்கறது கஷ்டம்தான், ஆனா கொடுத்துருவோம். ஆனா பிடிக்காத ஒன்றை ஏத்துக்க மாட்டோம். உண்மைதானே? இப்ப என்னிடத்துல பாத்தீங்கன்னா மிக விலையுயர்ந்த ஒரு ஒரு சாப்பாடு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மோசமான கெட்டு போன ஒரு சாப்பாடு இருக்கு. விலையுயர்ந்த சாப்பாடை ஒருத்தர் கொடுத்துட்டு நான் பட்னியா கூட இருக்க முடியுங்க. அந்த கேவலமான மோசமான கெட்டுப்போன ஒரு சாப்பாடை எடுத்து சாப்பிட முடியுமா? முடியாது. இதுதான் நடந்திருக்கு சிலுவையில. இதுக்கு மேல வேற என்ன தியாகத்தை நம்ம பாத்திர முடியும்? சிலுவை தியாகத்தினுடைய வெளிப்பாடு. அடுத்து பாருங்க, சிலுவை மரண பரியந்தம் ஒரு மனிதனுடைய கீழ்ப்படிதலை குறித்து வெளிப்படுத்துகிறது. மரண பரியந்தம் கீழ்ப்படிதல் எங்கே வாசிக்கிறோம்? பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அவர் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மரண பரியந்தமும் தம்மை என்ன செய்தார்? கீழ்ப்படுத்தினார். சிலுவை தன்னை படைத்த தேவன் என்ன சொன்னாலும் சரி, மரண பரியந்தம் அவருக்கு நான் கீழ்ப்படிவேன். அப்படின்னா என்ன அர்த்தங்க? மரிக்கக்கூடிய ஒரு தருவாய் வந்தாலும் நான் மரிப்பதற்கு ஆயத்தமாக இருப்பேன் என்பதுதான் சிலுவை நமக்கு வெளிப்படுத்துகிற பாடம். இப்ப சொல்லுங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் ஏன் சிலுவையை தவிர வேற ஒன்றையும் நீங்கள் அறியாதிருக்க தீர்மானித்தேன் ஏன் சொன்னார் தெரியுங்களா? இந்த சிலுவை என்னுடைய வாழ்க்கைக்குள்ளாக வந்துவிட்டால் நான் முதலாவது தேவ சித்தத்தை நாடுகிறவனா இருப்பேன். நம்பர் டூ, நான் தியாகம் பண்ணக்கூடியவனா இருப்பேன். நம்பர் டூ, தேவனுக்கு மரண பரியந்தம் கீழ்ப்படியக்கூடியவனா இருப்பேன். எங்க இவைகள் எல்லாம் வெளிப்படுகிறதா? வீட்டுல வெளிப்படணும். சிலர் வீட்டுல சிலுவையை மாட்டி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சிலுவையை சிலர் டாலரா தொங்க போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. காதுல கூட சிலுவையை மாட்டிக்கொண்டு திரியக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது இவைகள்னால எந்த ஒரு முன்னேற்றமும் நமக்கு வந்து விடாது. நீங்க ஏதாவது ஒரு இருட்டில் போகும் பொழுது அப்படி சிலுவையை எடுத்து வைத்துக்கொண்டு அப்படி பார்க்கறதுனாலயோ முத்தம் கொஞ்சுவதனாலேயோ ஒன்றும் நடக்காது. சிலுவையை எடுத்துக்கொண்டு சில திரைப்படங்களிலே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இப்படி இருப்பாங்க, சிலுவையை வைத்துக்கொண்டு பேயை ஓட்டி கொண்டு இருப்பார்கள். சில சமயம் அந்த புனித நீரை அப்படி பிசாசின் மேலே அப்படி தொளிச்சு அப்படியே அதை பஸ்பமாக்கி போடுவதற்கெல்லாம் அந்த மாதிரி காட்சிகள் எல்லாம் வைப்பாங்க. இதையெல்லாம் நம்ம மக்கள் பார்த்துட்டு என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வீட்டில் சிலுவையை வைப்பதும் அதை தொட்டு கும்பிடுவதும் அதை காதுல கையில மாட்டிக்குவதும் கழுத்துல போட்டுக்கொண்டு நடப்பதும் தப்புங்க.
நீங்க எந்த பிசாசையும் ஓட்ட முடியாது, உங்க வாழ்க்கையிலும் பெருசா நீ எதையும் சாதிக்கவும் முடியாது. சிலுவை எனக்கு ஒரு பெரிய போதனையை கொடுக்கிறதுங்க. அது என் வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. அந்த சிலுவையை தூக்கி வைக்கிறதுனால ஒண்ணும் இல்லை. நான் இப்படி சொல்றேன் பாருங்க, இயேசு கிறிஸ்து ஒரு சிலுவையை சுமந்தார் பாத்தீங்களா? இன்னைக்கு அது கிடையாது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மரத்தை சுமந்தார் பாத்தீங்களா? அதே சிலுவையை எடுத்துட்டு வந்து என் வீட்டுல வச்சா கூட ஒன்னும் நடக்காது, எதுவும் நடக்காது. எந்த ஆசீர்வாதமும் என் வீட்டுக்கு வரப்போறது கிடையாது. இதனால எந்த சாபமும் வரப்போறது கிடையாது. இதனால எந்த பிசாசையும் ஓட்டவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. முதல்ல அந்த ஒரு புரிதலுக்குள்ளாக தயவு செய்து நீங்க வரும்படியாய் நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். அப்போஸ்தலனாகிய பவுல் போதித்தது கண்ணால் பார்க்கக்கூடிய சிலுவையை அல்ல. அப்போஸ்தலனாகிய பவுல் போதித்தது சிலுவையினுடைய நீதியை, சிலுவையிலே வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய நீதியை, சிலுவையிலே வெளிப்படுத்தப்பட்ட கிறிஸ்துவினுடைய குணாதிசயத்தை. இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பேசுகிறார். கொரிந்தியரை இதை தவிர நீங்க வேற ஒன்றையும் அறியாதிருக்க நான் தீர்மானித்தேன் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட சிலுவையை இன்றைக்கு நாம் சபைகளிலே போதிக்கிறோமா என்பதுதான் என்னுடைய கேள்வி. எந்த இயேசு கிறிஸ்துவை போதித்துக் கொண்டிருக்கிறோம்? சிலுவையில் அறையப்பட்ட இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு நாம் அதிகமாய் போதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அப்ப சிலுவை எனக்கு போதிக்கிற ஒரு பாடம் நம்பர் ஃபோர், சிலுவை அவமானத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. சிலுவை அவமானத்தை சிலுவை அவமானத்தை சகிக்கக்கூடிய ஒரு பாடத்தை எனக்கு கற்றுக் கொடுக்கிறது. எபிரேயர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்துல பாருங்க. அவர் தமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தின் பொருட்டு அவமானத்தை எண்ணாமல் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனத்தின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். அவமானத்தை இயேசு கிறிஸ்து எண்ணாமல் சிலுவையை சகித்தார்னு போட்டிருக்கு. சிலுவை அவமானத்தை தூக்கி போட்டுட்டு அவமானத்தை எண்ணாமல் சகிப்புத்தன்மையை நமக்குள் வைக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த சகித்தல் அப்படிங்கிற வார்த்தை ரொம்ப முக்கியமான வார்த்தை. இன்றைக்கு உங்களை யாரையாவது அவமானப்படுத்தினாங்கன்னா அதை சகித்து கொள்ளுங்கள், அதை அனுபவியுங்கள். அதை சகிச்சு ரைட் பரவாயில்லை அப்படின்னு உங்களால போக முடியலன்னா சிலுவையினால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இதை தான் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுக்க விரும்புகிறார். சிலர் பார்த்தீங்கன்னா வீட்டில் சொந்த மனைவி ஏதோ ஒரு சின்ன வார்த்தைன்னு சொல்லிட்டா பெருசா அவமானப்பட்டுட்டாங்களாமா. ஒரு கணவன் ஏதோ ஒரு வார்த்தை சொன்னா இவங்களுக்கு அவமானம் தாங்க முடியவில்லை. மாமியாருக்கு மருமகள் ஏதோ பேசிட்டா மருமகளுக்கு மாமியார் பேசியாச்சு, அவமானம் தாங்க முடியவில்லை. சில சமயங்களிலே சபைகளிலே பெரிய பெரிய கூட்டங்கள் நடக்கக்கூடிய இடங்களிலே நாம அவமானத்தை சகிக்க முடியாதவங்களா இருக்கிறோம்.
என்னை அவர் எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாருங்க. அவர் எதேச்சியா ஏதாவது பண்ணியிருப்பாரு, எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டாருங்க, அவ்வளவுதான். ஜென்மத்திற்கும் எதிரி அவர். அவமானத்தை கிறிஸ்து சகித்தார். சிலுவையினுடைய போதனை உங்க வாழ்க்கையில் அதை வெளிப்படுத்தி இருக்கா? அடுத்து கடைசியாக ஒட்டுமொத்தமா இதுதான், சிலுவை உபத்திரவத்தை வெளிப்படுத்தக்கூடியதா இருக்கு. நம்ம வாழ்க்கையில் நாம் உபத்திரவங்களை சகிக்க நியமிக்கப்பட்டிருக்கிறோம் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதினார் அல்லவா? சிலுவை உபத்திரவத்தை நமக்கு போதிக்கிறதா இருக்குங்க. பிரியமானவர்களே, உபத்திரவத்தை நம்ம சந்திக்க ஆயத்தமா இருக்கிறோமா? அதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், எந்த இயேசு கிறிஸ்துவை நாம் பிரசங்கித்துக் கொண்டிருக்கிறோம்? இன்னைக்கு நீங்க எந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி கொண்டு இருக்கிறீங்க? நீங்க கேட்கலாம், உயிர்த்தெழுந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாங்கள் பின்பற்றுகிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு தெரியாதா இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தது? உயிர்த்தெழுந்த ஆண்டவருக்கு சிலுவையின் பங்கு இல்லையா? சிலுவையினுடைய உபதேசம், உயிர்த்தெழுதலினுடைய உபதேசம், இது ரெண்டும் ஒன்றாய் இருக்கும் பொழுதுதான் ஒன்று முழுமை அடைகிறது. சிலுவை இல்லாமல் உயிர்த்தெழுதல் இல்லை. அதை மா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. சிலுவையினுடைய பாடு என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறாமல் எனக்கு உயிர்த்தெழுதல் என்பது கிடையாது. ஆனால் இன்றைக்கு சிலர் எந்த மாதிரியான போதனைகளை கொண்டு வந்திருக்கிறாங்க தெரியுங்களா? உயிர்த்தெழுந்த இயேசை மாத்திரம் நீங்க பாருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்லுகிறார்? உயிர்த்தெழுந்த இயேசுவை அவர் எப்படி காண்பிக்கிறார்னா, சிலுவையின் ஊடாக உயிர்த்தெழுந்த இயேசுவை காண்பிக்கிறார், சிலுவை இல்லாத இயேசுவை அல்ல. பிரியமானவர்களே, நீங்கள் சிலுவையை சகிக்கும் பொழுதுதான் கிறிஸ்துவோடு கூட உயிர்த்தெழுப்பப்படுகிறீர்கள். அப்பதான் உங்களுக்கு அந்த நிச்சயம் கிடைக்கிறது. கிறிஸ்துவினுடைய சிலுவை நம்மளுடைய சிலுவையை நீக்கி போடுவதற்கல்ல, நமக்கு ஒரு சிலுவை உண்டு என்பதை காண்பிக்க காண்பிக்கக்கூடிய நிச்சயமா இருக்கிறது. ஆனால் அநேகர் சிலுவைக்கு பகைஞராக இருக்கிறாங்க. எங்கே வாசிக்கிறோம்? பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்துல பாருங்க. ஏனெனில் அநேகர் வேறு விதமாய் நடக்கிறார்கள், அவர்கள் கிறிஸ்துவின் சிலுவைக்கு பகைஞர் என்று உங்களுக்கு அநேக தரம் சொன்னேன், இப்பொழுது கண்ணீரோடும் சொல்லுகிறேன். அவர்களுடைய முடிவு அழிவு, அவர்களுடைய தேவன் வயிறு, அவர்களுடைய மகிமை அவர்களுடைய இலச்சையே. அவர்கள் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அதாவது பூமிக்கு அடுத்தவைகளை சிந்திக்கிறாங்கன்னு வசனம் இருக்கு. அதனுடைய சரியான விளக்கம் பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறார்கள். அப்ப நல்லா கவனிச்சுக்குங்க, சிலுவையை பின்பற்றுகிறவர்கள், சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவை போதிக்கிறவங்க, இவங்க ஒரு பக்கம் இருக்கிறாங்க. பூமியை மட்டுமே போதிக்கிறவங்க, உனக்கு ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், இந்த உலகத்துல நீ நல்லா வாழுவ, நோய் நொடி இல்லாத வாழ்க்கை, இது எல்லாம் எதற்குரியதுன்னு கேட்டீங்கன்னா பூமிக்குரியது.
இதை மாத்திரமே நோக்கி கொண்டு இருக்குதல். அப்ப நீங்க கேட்கலாம், அப்ப இதெல்லாம் நமக்கு முக்கியம் இல்லையா? முக்கியமா? இதை விட முக்கியம் சிலுவை தான். எனக்கு வியாதி வந்தாலும் சரி, எனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, எனக்கு உபத்திரவம் வந்தாலும் சரி, ஏன் எனக்கு சில சமயங்களிலே பொருளாதார வறுமையான சூழ்நிலை வந்தாலும் சரி, இதை கர்த்தர் பார்த்துக் கொள்ளுவார். அவர் தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேட சொல்லி இருக்கிறார். அஞ்ஞானிகள் இவற்றை நாடி தேடிக் கொண்டிருக்கிறாங்க. என்னுடைய பார்வை பரலோகத்தில் இருக்கிறது. நான் நல்ல சுகமா வாழணும், நான் நீடித்த நாட்கள் வாழணும்னு யார் விரும்புவா? இந்த பூமியில சாகவே கூடாது, இந்த பூமி தான் என்னுடைய பாத்திரம் என்று நினைக்கிறவங்க மட்டும்தான் அந்த இடத்தையே நோக்கி பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார், அவங்க தான் சிலுவைக்கு பகைஞர்கள், அவங்க தேவன் வயிறு, அவங்க பூமிக்குரியவைகளை சிந்திக்கிறாங்க, ஆனால் நம்மளுடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது என்று எழுதுகிறார். பிரியமானவர்களே, எந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் பின்பற்றுகிறீர்கள்? எந்த இயேசு கிறிஸ்துவை போதிக்கிறீர்கள்? சிலுவையில் அறையப்பட்ட அவரையே நாங்கள் போதிக்கிறோம். அது கிரேக்கருக்கு எப்படி இருக்கிறது? பைத்தியமாக இருக்கிறது. யூதர்களுக்கு இடரலாக இருக்கிறது. இன்றைக்கு பல கிறிஸ்தவர்களுக்கு இரண்டுமாக இருக்கிறது. பிரியமானவர்களே, சிலுவையின் மகத்துவம் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறதா? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த ஐந்து அம்சங்கள் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறுகிறதா? இந்த ஐந்து அம்சங்கள் இருந்தால் போதும், என்னுடைய பரலோக வாழ்வினுடைய நிச்சயம் அதுதான் அப்படிங்கிறதுடைய எவிடன்ஸா இருக்கு. வேற எது என்னுடைய வாழ்க்கையில நான் பரலோகத்துக்குரியவன் அப்படிங்கிறதுக்கு எவிடன்ஸ் கிடையாது. சொத்தோ சுகமோ ஆயுசு நாட்களோ இது எதுவுமே தேவன் என்னை ஆசீர்வதிச்சிருக்கிறார் என்பதற்கான அடையாளமே கிடையாது. இது உலகத்துல எல்லாத்துக்கும் இருக்கு. எச்சரிக்கை பிரியமானவர்களே, இன்றைய தினத்துல தேவன் நம்மோடு பேசி இருக்கிறார் என்று நம்புகிறேன். சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே நான் அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்று சொன்ன அப்போஸ்தலனாகிய பவுலினுடைய வார்த்தை நம்மளுடைய வாழ்க்கையில வெளிப்படுவதாக. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you. Thank you.